தலைவர் நடேசன் சொன்னாரு, எங்களை நேரில் சந்திக்காத ஒரு மகத்தான சக்தி, மகத்தான மாமனிதர் மருத்துவரையா நாங்க நேரில் பார்த்ததே இல்லை, பேசுறதில்லை நேரில். ஆனா கடைசி வரைக்கும் எங்களுக்காக போராடுகிற முதலிடத்தில் இருக்கிற தமிழின தலைவர் மருத்துவரையா சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசுனாங்க, தொடர்ந்து பேசுனாங்க. இறுதி போர், இறுதி போருக்கு முதல் நாள் இரவு ஏழரை மணிக்கு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியுங்களா? மணி என்ன, எங்களை காப்பாத்தணும்னு சொன்னா இது யாராலையும் முடியாது, ஐயானால தான் முடியும், நீங்க சொல்லுங்க. ஐயா முதலமைச்சர்கிட்ட பேசி இந்திய அரசு மத்திய அரசு பேச நடக்குன்னு சொல்லி கடைசியில கண்ணீர் புலம்பி பேசுறாங்க. அவங்க சொன்ன வார்த்தையை நினைச்சா இன்னும் நெஞ்சம்லாம் பத. அப்ப அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தலைவர், அவங்களுக்கு போராட்ட தலைவர். அந்த போராட்ட காலத்துல நடுவண் அரசு கடுமையான எச்சரிக்கை, ஈழத்தமிழர்களை ஆதரித்தால் ஏழாண்டு சிறைன்னு சொன்னாங்க. ஐயா சொன்னாங்க, ஏழாண்டு என்னையா, எழுபது ஆண்டு சிறைக்கு செல்வதற்கு தயார், நான் செல்வேன், என் மகன் செல்வார், என் பேரன் செல்வார், எங்கெல்லாம் போறோம். என்ன துணிச்சல் பாருங்க. தென் மாவட்டங்கள்ல ஐயா இயக்க ஆரம்பிச்சு சில ஆண்டுகளில் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய கலவரம், சமுதாய கலவரம், ரெண்டு சமுதாயத்துக்கு கடுமையான கலவரம். அங்க போறது முடிச்சாங்க முடிச்சாங்க. தென் மாவட்டங்கள்ல கடுமையான போராட்டம், சமுதாய கலவரம், உயிர் சேதம் ஏற்படுது, மக்கள் எங்கேயும் வெளியில் நடமாட முடியல, எல்லாம் பயந்தாங்க. இப்ப துணிஞ்ச நேரில் போய் பார்த்தாங்க, எல்லாம் போறதுக்கு பயந்தாங்க. அந்த கலவரத்துல போய் நின்று எல்லாத்தையும் பார்த்து சமாதானப்படுத்திட்டு நேர சென்னைக்கு வந்து ஆளுநரை பார்த்து உடனடியாக கலவரத்தை நிறுத்தின, சமாதான பேச்சுவார்த்தை நானே செய்கிறேன். அப்ப அந்த இரண்டு சமுதாய தலைவர்களையும் அழைத்து பேசி ஒரு சமாதானத்தை உருவாக்கியவர், அந்த போர்களை ஓய வைத்தவர் மருத்துவர் அவர்கள்.